MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த திரு புகழேந்தி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் மார்ஷல், உங்களுக்கும் வணக்கம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயரால் கொண்ட யூடியூபுக்கும் இதை பார்க்கின்ற நேயர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திடுதிப்புன்னு டெல்லி கிளம்பி போயிருப்பதாக தகவல். சிஎம் அவர்கள் இன்னைக்கு சட்டமன்றத்திலே பேசுறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லியில யாரை பார்க்க போயிருக்காங்க அப்படின்றதுக்காக கேள்விப்பட்டோம். இருமொழி கொள்கை தொடர்பாகவும் கொஞ்சம் பேசிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. பாஜகவின் மூத்த தலைவர்களை சந்தித்து விட்டு வரப்போவதாக அரசல் புரசலாக பேசப்படுகிறது. உண்மையானு தெரியல. எப்படி பாக்குறீங்க இந்த பயணத்தின் நோக்கத்தை?
அடல் பிகாரி வாஜ்பாய் பிரதமராக்கினார் அம்மா அவர்கள். அவரையே வந்து அப்புறமா இவர் தேவையில்லைன்னு முடிவு பண்ணி இந்த பிரதமர் பதவியிலிருந்து ஒரு ஓட்டுல போச்சு, உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் போயிட்டு இருந்த நேரம் இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு. யார் யாருன்னா இந்த பழனிசாமி, இந்த கேபி முனுசாமின்னு நினைக்கிறேன், அவரும் இருக்காருன்னு நினைக்கிறேன். 10 மாசமும் இன்னும் தானே இந்த பீரியடு அது முடிஞ்சு போச்சு இல்லை, பாவம் எல்லாம் போயிடுச்சு, ஆட்சி போயிடுச்சு. அப்போ சோகமாக சொல்லிட்டு இருந்தார் பழனிசாமி. என்கிட்ட தான் சொன்னார், அதை ஒரு மறுக்கவே முடியாது. இதுதான் பக்கத்துல மேலே சிம்லா இருக்குங்கிறாங்க, டார்ஜிலிங் இருக்குங்கிறாங்க, அந்த பக்கம் ஹரித்துவார் இருக்குங்கிறாங்க, இந்த பக்கம் எது எதுவும் இருக்குது, ராஜஸ்தான் பக்கம் இதெல்லாம் போகலான் இருந்தோம், போயிட்டு போகவே முடியல தலைவா, எல்லாம் ஆட்சி போனதால் எல்லாத்தையும் பேக் பண்ணி காலி பண்ணிட்டு இருக்கோம், இப்போ நேராக ஊருக்கு போக வேண்டியதானேன்னு அப்பயே என்கிட்ட வருத்தமாக சொல்லிட்டு இருந்தார் அந்த காலத்திலேயே. அதனால பாதி பார்க்காம இருக்கலாம் டெல்லி, அதனால பார்க்க போறாரோ இல்லையோ தெரியாது எனக்கு. இது நடந்த உண்மையை உங்ககிட்ட சொல்றேன். இப்போ அசம்பிளியில சட்டமன்றத்துல மூன்றாவது ஆள் ஒருத்தர் கணக்கை போட்டுட்டு இருக்காரு, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, உங்க கணக்கை நீங்க பாத்துக்கோங்க, ஆனா மூணாவது ஆள் உங்களுக்காக கணக்கு போடுறாருன்னு சொல்லி நிதியமைச்சர் சொன்னார். சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சக்குன்னு என்ன பண்ணாரு, பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சு பாருங்க, நான் சொன்னது சரியா போச்சு. அப்போ அவங்க சிரிச்சிட்டாங்க. நம்ம பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற உறுப்பினர்
வானதி சீனிவாசன்
வானதி சீனிவாசன் சிரிச்சிட்டாங்க. நான் சொன்னது சரியா போச்சு பாருங்க, பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சுன்னு. அந்த பூனைக்குட்டி விமானம் மூலமாக ஓடி இருக்கிறதே எங்க டெல்லிக்கு. இந்த பூனைக்குட்டி ரொம்ப நாளா என்னென்னலாம் பேசிட்டு வந்தது, பிஜேபியோட கூட்டணி இல்லை, அதை பத்தி பேசாதீங்க, நிருபர்கள்லாம் சண்டை, இதை பத்தி நீங்க பேசுனீங்கன்னா மரியாதை இருக்காது, எத்தனை தடவைங்க நான் பதில் சொல்றது கூட்டணி இல்லைன்னு, இதே பொழப்பா போச்சு உங்களுக்கு. என்னங்க நியாயம்? நீங்க வந்து என் உயிர் எடுக்கிறீங்க எப்ப பார்த்தாலும், எங்க போனாலும் இதையே கேட்டுருக்கீங்க, திருப்பி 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 இதுதாங்க கேட்குறீங்க நீங்க. இன்றைக்கும் இதுதாங்க சொல்றேன் நான்.
கூட்டணிலாம் கிடையாதுங்க, தயவு செஞ்சு அதை பத்தி பேசாதீங்க. பூனைக்குட்டி டெல்லிக்கே போயிடுச்சு. அது முதல் ஃப்ளைட்ல போச்சு. அப்ப பல காலமா டிவிலையும் டெபேட்லையும் யூடியூப்லையும் சொந்தமா எனக்கு நேருக்கு நேர் எடுத்த டெபேட்ல அத்தனையும் சொன்னேன். வேலுமணியும் தங்கமணியும் பிஜேபி பின்னாடி நிக்கிறாங்க, அதனால எடப்பாடி பழனிசாமியால ஒண்ணுமே பண்ண முடியாது, அதுதான் நடக்கும்னு சொல்லி முதல்ல ஒரு பூனைக்குட்டி ஃப்ளைட்ல போச்சு, ரெண்டாவது ரெண்டு பூனைக்குட்டி மறுபடியும் இன்னொரு ஃப்ளைட்டை பிடிச்சி போச்சு. இப்ப வேலுமணியும் போயிட்டாரு. எல்லா பூனைக்குட்டி சேர்ந்துக்கிட்டு இவர் என்ன சும்மா முதல்ல சொல்லிடலான்னு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு. இதெல்லாம் கேட்க போவாங்களா அவங்க? என்ன சார் தெரியும் மும்மொழி கொள்கை திட்டத்தை பத்தி பழனிசாமிக்கு தெரியுமா? அதை போய் இதை டிரான்ஸ்லேட் பண்ணி அவர்கிட்ட போய் என்ன சொல்ல போறாரு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா கிட்ட சொல்லுங்க. அதுக்குள்ள இவரு சொல்றாரு, அதை போய் அப்படியே கேட்டு வரக்கூடாதான்னு. கேட்க தெரிஞ்சாதானே கேட்க முடியும். அப்புறம் மறு சீரமைப்பு அப்படின்னு போட்டு நாடாளுமன்றத்துல ஜனத்தொகை வாரியா கணக்கெடுத்தா பாதிப்பு ஏற்படும். ஆகவே அடல் பிகாரி வாஜ்பாய் 2002 உறுதிமொழி கொடுத்த மாதிரி இவரையும் கொடுக்க சொல்லுங்க. நரேந்திர மோடிஜி எங்கள் பிரதமரையும் அதே மாதிரி உறுதிமொழி கொடுத்து ஒரு 25-30 வருஷம் தள்ளி வச்சா பிரச்சனைலாம் போகும். சார் இதெல்லாம் தெரியாது சார். அந்த ஆள்கிட்ட போய் நீங்க போய் இதெல்லாம் பேசுங்கன்னு முதல்வர் சொன்னதே என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் சொன்னாருன்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு பச்சோந்தியோடு கூட்டணி அமைகிறது, பச்சை துரோகியோடு கூட்டணி அமைகிறது. நான் சொல்ல மார்ஷல். அப்புறம் ஏற்கனவே 2 நாள் முடக்கி வச்சிருந்தான் தலைவர் டிவி MGR TV ரெண்டையும் போட்டு துரோகி பச்சை துரோகின்னு சொன்னாருன்னு நான் சொல்லல. எடப்பாடி பழனிசாமியை பார்த்து எனது அன்பு உடன்பிறப்பு அருமை சகோதரர் ஐபிஎஸ் படித்த ஆபீசர் இன்னமும் தனது நாணயத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் சொன்னார், இது போன்ற பச்சை துரோகியை நான் பார்த்ததே இல்லை என்று. அந்த பச்சை துரோகி தான் இன்னைக்கு உள்துறை அமைச்சரை பார்க்க போறாரு, வேற யாரு பிஜேபி லீடர்ஸை பார்க்க போறாரு. எந்த அளவுக்கு என்ன நடக்க போகுதுன்றது இப்ப தெரிஞ்சிடும். ஆனா 100% கூட்டணி இன்றைய தினம் உறுதியாகிறது. ஏற்கனவே பிரிலிமினரியா பேசி வச்சது எல்லாமே இன்னைக்கு போய் சரண்டர் ஆகி இதே பழனிசாமி ஒப்புக்கொள்ள போகிறார் என்பதிலே எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஐயா சாமி எல்லாம் வெளியில போங்க, எனக்கு திருமதி வி.கே. சசிகலா சின்னம்மா ஞாபகம் வந்துருச்சு. ஆகவே எது வேணாலும் பிடிக்கிறேங்க, கை காலெல்லாம் பிடிக்கிறேன், எங்கெல்லாம் எந்த தொந்தரவும் பண்ணாம பார்த்துக்கோங்க, கூட்டணிக்கு ஓகேன்னு சொல்லுகின்ற ஒரு நாள் தான் இந்த நாள். பூனைக்குட்டி வெளியே வந்த நாள். புரிகிறதா?
கூட்டணிக்கு தான் போயிருக்காங்க அப்படின்றத உறுதியா சொல்ல முடியாதுல்ல, வேற ஏதாவது விஷயத்துக்கு போயிருப்பாங்க. நீங்க ஏன் அதை எக்ஸாஜரேட் பண்றீங்க?
நான் தான் முதல்ல உங்கள்கிட்ட நாகரிகமா சொல்லிட்டேன்ல. அப்பயே எம்பியா இருந்தப்ப அவர் வந்து டெல்லியெல்லாம் சுத்தி பார்க்கலன்னு என்கிட்ட வருத்தப்பட்டாரு. அதுக்காக சுத்தி பார்க்கறதுக்கு ரெண்டு ஒரு இடத்த கூட பார்க்க போயிருக்கலாம் இல்ல?
சரி,
ஒரு தடவை ஒரு சம்பவம் சொல்றேன் கேளுங்க.
நடந்த சம்பவம் இது. இதுவும் பாஸ்கர் ராவ் துரோகம் பண்ணார் என் டி ராமராவுக்கு. அப்போ பாஸ்கர் ராவ் அமெரிக்காவிலிருந்து திரும்பி, என்டிஆர் அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்துட்டார். ஆந்திராவினுடைய தெய்வம் என்று மதிக்கக்கூடிய என் டி ராமராவ். அதுக்குள்ள பாஸ்கர் ராவ் இந்த முதலமைச்சர் பதவி எப்படி பிடுங்கிறதுன்னு ஐடியா பண்ணி எம்எல்ஏ எல்லாம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. பெரிய பிரச்சனையா போச்சு. அது ஒரு பெரிய ஸ்டோரி. 130 53 எம்எல்ஏவையும் டெல்லி கூட்டு போய் மார்ச் பாஸ் பண்ண வச்சார் என் டி ராமாராவ் பாதுகாத்து. அவர் திருப்பி அந்த பதவியை தக்க வைக்கிறதுக்கு போராடினார். ஆட்சிக்கு எவ்வளவு சீக்கிரமா வந்தாரோ அதுக்கு முன்னாடி நடந்த சதி அது. அப்போ ராஜீவ்காந்தி போயிருந்தார் எங்க ஆந்திராவுக்கு. பாஸ்கர் ராவ் சந்திச்சு பேசிட்டு ராஜீவ்காந்தி போயிட்டார். தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் திரும்பிட்டார். அப்ப என் டி ராமாராவ் கேட்டாராம், எதுக்காக வந்தார், வேற விஷயமா வந்தார் அப்படின்னு. ஆந்திரா கோங்கூரா தின்னாரா அக்கௌண்ட் வச்சு என்னன்னு கேட்டீங்கன்னா, கோங்கூரான்னா அந்த புளிச்சக்கீரை இருக்குல்ல ஆந்திராவில் ரொம்ப ஃபேமஸ் அது, அதை சாப்பிட்றதுக்காக வந்தாரா ராஜீவ்காந்தி இங்கே ஆந்திராவுக்குன்னு கேட்டாராம். அது மாதிரி இப்போ எதுக்காக போயிருக்காருன்றீங்க நீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு வேலை இல்லாமலா போயிருக்காரு சார்.
சரி, அப்படியே கூட்டணி தான் அமைது, கூட்டணி தான் அமைதுன்னு வச்சிருக்கீங்களா?
மும்மொழி கொள்கை எப்போ பிரச்சனை ஸ்டார்ட்?
அதனால என்ன தப்புங்கிற?
என்ன தப்பா? இவ்வளவு நேரம் இல்லை இல்லைன்னு சொன்னதுல தப்பு தெரியலையா உங்களுக்கு? பிஜேபி கட்சியோட நாங்க கூட்டணி வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதுல தப்பா தெரியலையா?
அதான் அரசியல் சார், இதெல்லாம் பெருசா எடுத்துக்க முடியுமா என்ன?
அண்ணாமலை
அதெல்லாம்
எப்படிங்க
இதெல்லாம் அரசியல்ல இதெல்லாம் சகஜம், இதெல்லாம் பெருசா எடுத்துக்கணுமா என்ன?
கவுண்ட் பண்ணி தான் நம்ம நினைச்சுக்கணும். இதெல்லாம் அரசியல சகஜமா பார்த்தோம் அப்படின்னு துப்பிட்டு போற மாதிரி இதெல்லாம் துப்ப சொல்றீங்களா? தமிழ்நாடு மக்கள் முட்டாள்கள் அல்ல, எல்லாத்தையும் கண்முன்னே நிறுத்தி பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு அரசியலில் எந்த விதமான உழைப்புமின்றி கீழ் லெவல்ல இருந்து மேலேயே வராமல் எடுத்த உடனேயே வந்து ஒரு பதவியில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் அண்ணாமலை. ஏறும்போதும் பிரஸ் வேணும், இறங்கும் போதும் பிரஸ் வேணும். பிரஸ் இல்லைன்னா எதையும் பேச மாட்டார். அவருக்கு ஒன்றுமே தெரியாது, உழைத்து வந்தவர் அல்ல. உழைத்த பிஜேபி தலைவர் எல்லாம் காணாமல் போய்விட்டார்கள். சொன்னது யார்? சொன்னது நீதானா அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அசிங்க அசிங்கமா இவரை பேசி, நான் நிறைய இருக்கு அதெல்லாம் ஏன் சொல்லிட்டு இங்கிருந்து அவரை பத்தி அவர் பேசி, இதெல்லாம் வந்து மக்கள் மறந்துடணுன்றீங்களா நீங்க? எனக்கு ஒன்றும் புரியல சார். எனக்கு நீங்க அதுக்கு அப்பயே கூட்டணி இருக்குப்பா பாரதிய ஜனதா கட்சியோடன்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே. அப்ப பிஜேபி கூட்டணி ரோட்ல போய் ஒருத்தர் கையெழுத்து போட்டார்ல, அவரே எடுக்கிறீங்க நீங்க அந்த திருவள்ளூர் இது கும்மிடிப்பூண்டி எக்ஸ் எம்எல்ஏவை. அப்ப பிஜேபிக்கு ஆதரவா பேசுன 2-3 பேரை கட்சி விட்டு கழட்டி விட்டீங்களே.
விட்டுலாமா? எல்லாம் சகஜமாப்பா, ஓகே, மான மரியாதைலாம் இல்லை, எதுவும் இல்லைப்பா, எல்லாம் இந்த அரசியல்ல சகஜமாப்பா. பெருந்தலைவர் காமராஜர் அப்பயே சொன்ன மாதிரி எல்லாம் குட்டையில் ஊறிய மட்டைகள்னாரு. அது மாதிரி மரியாதை இல்லை, ஒண்ணும் இல்லைன்னா மார்ஷல் நீங்களும் சொல்றீங்க, வயசுல சின்னவராக இருந்தாலும் இதெல்லாம் விடுங்க சார், பெரிய விஷயமான்றீங்க.
ம்.
இது எந்த அடிப்படையில்? கொள்கை வேறு, கூட்டணி வேறு. 3 நாளா அந்த பிரசங்கம் போயிட்டு இருந்ததா பாத்தீங்களா? கூட்டணி பத்தி பேசிட்டே இருந்தார். இப்போ கூட்டணிங்கிறது எல்லாரும் சேர்ந்து வாக்குகள்லாம் பெற்று நாம் வெற்றி பெறுவதற்காக அமைய பெறுவது கூட்டணி. அதை ஒழுங்கா சொல்லிருக்க மாட்டேன், நான் சொல்றேன். கூட்டணி, கொள்கை வேறு. ஒரு நிருபராவது எங்கேயாவது கொள்கைனா என்ன எடப்பாடி பழனிசாமி, அந்த கொள்கையை சொல்லுன்னு சொல்லியிருந்தா அந்த லைப்ரரியில புக்கை தேடின மாதிரி தேடி இருப்பார். படிச்ச புக்கை தேடினார்ல, பேர் சொல்ல வரல, திருக்குறள் கூட சொல்ல, அது மாதிரி தேடி இருப்பாரு. ஆகவே சார், எழுதப்பட்ட ஒன்று அதற்கு அங்கீகாரம் கொடுப்பதற்காக டெல்லி பயணம், வேற ஒண்ணும் அங்க நடக்க போறதில்ல. நான் கேட்கிற மார்ஷல் ஒரே ஒரு பதில் மாத்திரம் எனக்கு சொல்லு. நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, ஏடிஎம்கேல இருக்க அத்தனை பேரும் இந்த MGR TV மூலமா உங்க மூலியமா நான் கேட்டுக்கிறேன். அங்க வந்து 3 பேர் ராஜ்யசபா எம்பி, மிஸ்டர் தம்பிதுரை அனுபவம் மிக்கவர், துணை சபாநாயகர், தலைவர் ராஜீவ்காந்தி ரெக்கமெண்ட் பண்ணார் அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இடத்தில். அடுத்தது நம்ம மாபெரும் சட்ட மேதை ஆனால் அம்பேத்கருக்கு பின்னால் அவர் தான் அவரை சட்ட மேதைன்னு சொல்லிக்குவார், அவர் CV Shanmugam அவர்கள். அப்புறம் ஒரு சந்திரசேகர், அவர் ஊருக்காரர், பக்கத்துல பாவம் மேட்டூர்காரர். 3 பேர் இருந்தீங்களே, டெய்லி அந்த நாடாளுமன்றத்துல மேல் சபையிலையும் நாடாளுமன்றத்திலையும் ஒரே கலாட்டா போய்கிட்டு இருக்கு. இருமொழி கொள்கை தான், மும்மொழி இல்லை. அந்த மத்திய அமைச்சர் அதுக்கு வந்து தப்பா பேசி பதில சொல்லி சாரி கேட்கிறாரு. நீங்க பாருங்க, கவனிங்க. அப்போ கலாட்டா நடக்குது, வாக் அவுட் நடக்குது, வெளியில அனுப்பிச்சிருவோன்றாங்க. அதே மாதிரி மேல் சபையில ரகலை பண்றாரு வைகோ அண்ணன். இவ்வளவு I am Vaiko speaking. வைகோனா சாதாரணமா நினைக்காத நீ, அந்த காலத்துல இருந்து இங்க இருந்த வைகோ ஞாபகம் வச்சுக்கோ, இங்க எதாவது திருச்சின்னா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம்னு சொல்லி. இங்க பக்கத்துல இருக்க ஒரு விஷயம் தெரியாம ஆந்திராவில் இருக்க ஒரு நடிகர் பேசுறாரு, சினிமா நடிகர் ஒருத்தர், இல்ல தேசிய மொழியை ஏத்துக்கூடாதான்னு கேட்கிறாரு. விஷயம் புரியாம எவ்வளவு பேர் பேசுறான். அவனுக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் இதை எடுத்து பேசுது, நான் அதை மறைக்க முடியாது. இதுல அண்ணா திமுக திமுக எல்லாம் கிடையாது. இது பொது பிரச்சனை, தமிழக மக்களுடைய பிரச்சனை. இது மானமுள்ள தமிழர்கள் எழுச்சியாக அவர்கள் முழக்கமாக எடுக்கின்ற ஒரு பெரிய பிரச்சனை. நாம் மொழியை கத்துக்கிறதுல பிரச்சனையே கிடையாது எங்களுக்கு. எந்த மொழியை வேணாலும் கத்துக்கோ.
அதுல தப்பே கிடையாது. அதுல வந்து ஹிந்தியை கத்துக்கோன்னு தான் சொல்றோம், நாங்களும் தவறா சொல்லல. இந்தியை திணிக்காதே, உன் மொழி பெருசு என் மொழி சிறுசுன்னு சொல்லாதே, உன் மொழியை விட என்னுடைய மொழி பழமை வாய்ந்த மொழி, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் நாம் மகாகவி பாரதி. அந்த மொழிக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள். இந்த மொழியை நீ ஏதாவது கம்பேர் பண்ணினா எங்கள் மொழி தேசிய பறவை மயிலுக்கு சமானம், தோகை விரித்தாடும் மயில், உங்கள் மொழி காக்கைக்கு சமானம் என்று சொன்னவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா. போராடி உயிர் நீத்து 65 ஆரம்பித்த, அதுக்கு முன்னாலே ஆரம்பித்த போராட்டம் எத்தனை பேர் உயிரை வாங்கியது. மொழிக்காக போராடிய ஒரே நாடு தமிழ்நாடு, உலகத்திலேயே கிடையாது. இதை முன்னிறுத்தி ஒரு கட்சி பேசுது. நம்மளும் தந்தை பெரியாரை வந்து நம்ம உயிர் நாடி ஃபவுண்டருங்கிறோம், பேரறிஞர் அண்ணாவை சொல்லுகிறோம், புரட்சி தலைவர் எம்ஜிஆரை சொல்லுகிறோம், அம்மாவை சொல்லுகிறோம். அவர்களெல்லாம் அதை தான் சரியாக காத்து அந்த மொழியை விடாமல் அதற்காக போராடி சங்க தமிழ் கண்டு, உலக தமிழ் மாநாடு கண்டு எத்தனையோ தமிழ் மொழிகளை தந்தை பெரியாருடைய அந்த சீர்திருத்த மொழிகளை எல்லாம் செயல் வடிவமாக்கிய புரட்சி தலைவர். எப்படியெல்லாம் நாம் பார்த்து வந்தோம். அந்த பக்கம் அவர் கலைஞரை கொண்டாடுகிறார்கள், அதற்காக அவர் போராடினார் என்று சொல்லி. இதுல திமுக அண்ணா திமுக எல்லாம் ஒருங்கிணைந்து போராடி இருக்கணுமா இல்லையா? 3 பேர் என்ன கழட்டிக்கிட்டு இருந்தானுங்க டெல்லியில, சொல்லுங்க சார், என்ன கழட்டிட்டு இருந்தாங்க டெல்லியில 3 பேரும், ஏன் பேச மாட்டாங்களா? இதை பத்தி அங்க இப்ப போராட மாட்டீங்களா? இப்ப போய் பார்த்துட்டு வெளியில வந்து அதுக்காக தான் போனேன்னு சொன்னீங்கன்னா கேவலமா இருக்காது? இது யாராவது நம்புவாங்களா? சொல்லுங்க சார். ஒரு வீடு தீப்பிடிச்சு எரியுது, எல்லாரும் தண்ணியை கொண்டு வந்து போடுறான். அப்ப நீ ஜாலியா உட்காந்து வேற எதையோ பண்ணிட்டு ரோம் எரியறப்ப நீரோ மன்னன் பிடியில் வச்ச மாதிரி இப்ப வந்து நொட்டுது அவனுக்கு. இப்ப போய் நான் பேச போறேன்னா எவனா நம்புவானா? எதுக்காக நீ போறேன்னு தெரியாத? ஊரறிஞ்ச உண்மை தானே, அது உண்மையை சொல்லிட்டு போ, ஏன் மறைக்கிற? ஒரு பாரதிய ஜனதா கட்சி நீங்க சொன்ன மாதிரி இதெல்லாம் உடுப்பா அரசியல் அப்படின்ட்டீங்க, ஓகே. இந்தியா லெவல்ல பல மாநிலங்கள்ல ஆட்சியில் இருக்கு, சொல்லு தெரியுமா நான் கூட்டணி வச்சுக்கிறேன்னு. அப்புறம் மக்கள் எப்படி உனக்கு பாடம் சொல்றான்னு தெரியும். அதுக்கும் பயம், இதுக்கும் பயம், மக்கள்கிட்ட சொன்னா ஓட்டு வராது அதுக்கும் பயம். என்ன மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள். என்னுடைய முதுகுக்கு பின்னால் நாம் தப்புவோமா சிறைக்குள் போவோமா என்கின்ற பயம் இருக்கின்றவர்கள் தான் இப்படி தேடி ஒளிந்து அலைவார்கள். அதற்காகத்தான் இன்றைய தினம் அவர் டெல்லியிலே முகாமிட்டிருக்கிறார். அவரையும் அவரை சார்ந்தவர்களையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இந்த கட்சியையும் கொள்கையையும் அடகு வைக்கிறார். அதுக்கு தான் போயிருக்கார். டெல்லி வீதிகளில் திரிந்து இந்த கட்சியை அடகு வைத்து விட்டு போயிருக்கார்.
இல்ல, இதுல இன்னும் ஒண்ணு, வழக்கமா தமிழ்நாட்டுல அதிமுக தான் பெரிய கட்சி. கூட்டணிக்கு யாரும் வந்து பேசுறதா இருந்தா அதிமுக ஆபீஸ்க்கு அவங்க தான் வந்து பேசுவாங்க. எடப்பாடி பழனிசாமி டெல்லி வரைக்கும் போறாரு. இது எப்படி பாக்குறீங்க? ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இயங்கியவர்.
You go back.
அவர் சொன்னதையெல்லாம் பேசியதையெல்லாம் நினைத்து பாருங்க. ஐயோ கூட்டு போய் நானு இந்த ஆள் ஒரு துரோகின்னு தெரியாம நான் போய் பிரதமர் பக்கத்துல உட்கார வச்சனே, என்ன நான் கழட்டி அடிச்சுக்கணும்னு சொன்ன அண்ணாமலையை நினைச்சு பாருங்க. பாரதிய ஜனதா கட்சி தலைவர் நினைச்சு எவ்வளவு வேதனைக்குரிய விஷயம் இது. எப்படியெல்லாம் பழனிசாமி ஏமாத்திட்டாருன்னு புலம்பனாங்கன்னு நீங்க நினைச்சு பாருங்க. இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத எச் ராஜா, நான் வேற மாதிரி பேசுவேன், அசிங்கமா பேசுவேன். இதெல்லாம் நடந்துச்சா இல்லையா? ஏன் சார் எதுக்காக நீங்க ஒத்துக்கலன்றதுக்கு முதல்ல காரணம் சொல்லுங்க. நீங்க கேட்ட மாதிரி இப்ப ஏன் டெல்லிக்கு போய் பேசணும்? இங்க உட்காருங்க தெரியுமா, நம்ம தானே பெரிய கட்சி, 20% வாக்குகள் இருக்கு. 15 வாக்குகள் வந்து ஆத்துல அடிச்சுட்டு போயிடுச்சு, 15%. இப்ப மீதி மிச்சம் இருக்கிறது இப்ப 20% வாக்குகள் இருக்குன்னு வளர்றாருல இந்த ஆளு. அப்ப இந்த 20% வாக்குகள் இருக்கிற ஒரு கட்சிக்கிட்ட ஒரு 4% 3% இருக்க கட்சி தேடி வராதா டெல்லியில இருந்து? யார் யாரையோ தேடி போலியா பாரதிய ஜனதா கட்சி ஸ்டேட் வாய்ஸா? சின்ன சின்ன கட்சியெல்லாம் தேடி போயிருக்குல்ல பாரதிய ஜனதா கட்சி. ஒவ்வொரு ஸ்டேட் ஸ்டேட்டா போய் அங்க எல்லாம் அரசியல் பண்ணியிருக்காங்கல்ல. ஏன் இவங்களை தேடி வராம இவங்க பிளைட்டை பிடிச்சி போய் காலில் விடுறாங்க? யாரு காலையாவது விடணும், அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது. இது எப்பயோ ஒரு கிட்டத்தட்ட 3 4 3 7.5 வருஷத்துக்கு முன்னாடி, 8 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது காலில் விழுற இந்த விஷயம். அது தொடருது, அவ்வளவுதான். அப்ப இன்னைக்கு உஷாரா மோதியை பார்க்க விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மோடிஜி ஏற்கனவே முதுகுல குத்திர அந்த ஒரு தாட் வரும். ஆகவே இன்னைக்கு முடிஞ்சா அவர் அமித்ஷாவோ மற்றவர்களோ பார்ப்பாங்க. இன்னைக்கு 100% நீங்க ஒன்றும் நினைக்க வேண்டாம். ஏற்கனவே எழுதப்பட்ட பேசப்பட்ட இவ்வளவு சீட்டுன்னு பிரிக்கப்பட்ட ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு முழு வடிவம் வரும். கூட்டணிக்கு ஒத்துக்கொண்டு பழனிசாமி மூட்டையை கட்டி கொண்டு திரும்புவார். எப்பொழுது கேட்டாலும் இன்னும் ஒரு 2-3 மாசத்துக்கு கூட்டணி வேறு, கொள்கை வேறு. கொள்கை என்னன்னு கேட்டா தெரியாது, ரெண்டும் வேறு வேறுன்னு சொல்லிட்டு இப்படியே ஏமாத்திட்டு அலைவார். தான் நடக்கும்.
அப்படியேனாலும் கூட்டணிக்கு இவ்வளவு அவசரமாவா சார் பேசுவாங்க? ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. அவ்வளவு அவசரமாக பேச வேண்டிய ஒரு சமயம் இப்ப எப்படி?
கரெக்டா சொன்னீங்க. இவ்வளவு நேரம் நீங்க கேட்ட கேள்வி இப்பதான் நீங்க சரியான ஒரு புள்ளிக்கு வந்து நேர் கோட்ல வந்து ஒரு அருமையான கேள்வியை கேட்டிருக்க மறைச்சல்வி. That is your exactly correct. நான் 2 பாயிண்ட் இங்க எடுத்தேன். தன்னை அடமானம் வைத்து விட்டு, கொள்கைகளை கோட்பாடுகளை அடமானம் வைத்துவிட்டு, யார் வேண்டாம் என்று சொன்னமோ அவர்களை தலைமையில் ஏற்றுக்கொண்டு தன்னை தான் சிக்கி இருக்கின்ற பிடிகளில் இருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த அவசரம், அந்த அவசரம் ரெண்டும் ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. ஒண்ணு, எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க. ரெண்டாவது, அதுக்கு ஓகேங்க, கூட்டணிக்கு ஓகேங்க. இது ரெண்டு தான். நிறம் மாறவே மாறாது பச்சோந்தி.
அதை மாற்றவே முடியாது. அதுதான் பச்சுவந்தி. நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க யாரை என்ன சொல்றேன்னு சொல்லி.
சில பேர் சில அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க, இப்ப என்ன ஸ்ட்ராட்டஜி பாஜக வச்சிருக்குன்னா 117 பாஜக கூட்டணிக்கு, 117 அதிமுகவுக்கு, இதுல வந்து முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்றதை கடைசியில முடிவு பண்ணுவாங்க அப்படின்ற.
அவள இந்த 2-3 பேர் உட்காந்துருக்காங்க மார்ஷல், நீ என்ன கோச்சுக்காத. ஆனால் தெருவில் வடை சுடுறதுக்கு தான் லாய்க்கு. எதையாவது பேசணும் யூடியூப்ல. 117 அவனுக்கு, 117 இவனும் அக்ரிமெண்ட் போடுற மாதிரி 117 இவருக்கு, அவர் தான் சீஃப் மினிஸ்டர், இவர் தான் துணை முதல்வர். ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்காரு, அவர் ஒரு சேலத்துல உட்காந்து சொல்றாரு. எத்தனை தடவையா சொல்றது உங்களுக்கு? என்ன கேட்டு கேட்டு உயிர் எடுக்கிறீங்க. ஓபிஎஸ்சியும் சசிகலாவையும் சேர்த்துக்க முடியாது. எது நீங்களே கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் வச்சு பேசுறீங்களே, புத்தி இருக்கா உங்களுக்கு? கேட்டது யாரு? பழனிசாமி முந்தானத்தி. இதுக்கு நடுவுல நீங்க சொல்ற ஆளுங்க அப்படியே பெரிய அரசியல் ஞானத்தந்திரிகள் அவங்க உட்காந்துக்கிட்டு 112 அங்க, 117 இங்க, 124 அங்க, அதுக்குள்ள ஒரு முதல்வர், முதல்வர் வேட்பாளர் அண்ணாமலை, இவர் துணை வேட்பாளர். இது தொழிலுங்க, அதெல்லாம் சீரியஸாவே எடுத்துக்காதீங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு பரவாயில்ல. இதெல்லாம் நம்புறீங்களா மார்ஷல்? இன்னும் நான் இன்னும் டீப்பா போட்டுமா உள்ளார?
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எடப்பாடி பழனிசாமியை நீங்க நம்புறீங்கன்னு தெரியுது. அவர் அந்த அளவுக்கு விட்டுற மாட்டாரு.
இன்னும் நம்புறல. இந்த தெருவுல வடை சுடுறவங்களோட பரவாயில்லன்றா. ஏன்னா இந்த இல்லாத விஷயம் தான் சார் சூடு சொரணதான் கேட்காதன்றா அந்த ஆளு. காது கண்ணு மூக்கு வாய் வச்சு பேசாதீங்க, சசிகலாவையும் நான் ஓபிஎஸ்ஸையும் சேர்க்க முடியாதுன்னு சொன்ன பின்னாடி மறுபடியும் ஓபிஎஸ் தலைமையில் மாபெரும் கூட்டணி அமைகிறது, அப்புறம் சசிகலா அவர்கள் முதல்வர் ஆவார்கள். இப்படி எல்லாம் பேசுறவன எரிச்சலா இருக்கா இல்லையா? இதெல்லாம் அந்த நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்கு, பாக்குறவனை ஏமாத்துறதுக்கு தானே இதை பேசுறது. அப்புறம் நான் சொன்னா உனக்கு கோவம் வருது, இவர் அவங்கள அட்டாக் பண்றாங்களே என்ன. அப்படி பேசாதீங்கன்ற நான் உண்மையை பேசிட்டு போங்க, என்ன ஆயிட போகுது? அதை ஒரு 10,000 பேர் கம்மியா பார்ப்பானா, பார்த்துட்டு போகட்டும். ஆகவே தவறான ஒரு விஷயத்தை தூக்கி குண்டை போடுறதுலாம் தப்பு. அதுக்காக சொல்ல வந்தேன். வேற எனக்கு என்னங்க இருக்கு, வெரி கிளியரா இருக்காருங்க அவரு. இப்ப கூட அவர் கண்டிஷன் தான் போடுவார். அங்க போய் சில கண்டிஷன் போட்டுட்டு தான் வெளியில வருவார்.
எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்கு போறாருன்னா, பாஜக கூட்டணியை நம்பி இருக்கிற ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அவர்கள் இவர் இவங்களெல்லாம் சேர்க்கவே மாட்டேன்றாரு. இது எந்த பக்கம் போகும்னு தெரியலையே.
நடுத்தெருவில் நிற்பாங்க,
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
நடுத்தெருவில் நிற்பாங்க, நடுத்தெருவுல சங்கரா சங்கரா நிக்க வேண்டியதான்.
யார சொல்றீங்க?
இந்த கோயில் அந்த கோயில், அந்த பூஜை இந்த பூஜை, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சாகும் வரை நாங்கள் இந்த கூட்டணியில் இருப்போம் அந்தால் சொல்லுவான்.
யார
கிட்டையே சேர்க்காத. அண்ணாமலை கூட இருக்க ஆகாது தம்பி. அவர் நேரா ஹோம் மினிஸ்டரே பார்த்துட்டார். அண்ணாமலைக்கு ஆப்போச்சாலும் ஆச்சரியப்படுறது. ஆகவே அது நடக்காது. தெருவில் ரோட்ல தான் நிற்கணும், ஒன்றும் நடக்காது. அங்க போய் பழனிசாமி பேசி முடிவு பண்ணி அது பின்னாடி இருக்க ராஜதந்திரி வேலுமணியும் தங்கமணியும் முடிவு எடுக்கிறது தான் செல்லும். ஆக இது வாயில பேசிக்கிட்டு போய் நீங்களும் அந்த ஓடுற பஸ்ல போய் ஏறிக்க வேண்டியதான், வேற வழி இல்லாம அந்த நிலை தான் ஏற்படும்.
இல்ல ஓபிஎஸ் தான் சொல்றீங்களா?
நான் மறைச்செல்லாம் பேசுறீங்க.
சார் சேர்க்க மாட்டான் அந்த ஆளு. நான் அப்புறம் நமக்கு சூடு சொல்றேன், உடனே எனக்கு இருக்கா? முந்தானத்தி சேலத்துல பேசுற பின்னாடி சூடு சொன்ன இருக்கவே இந்த விஷயத்தை பேச மாட்டேன். நான் சேர்க்க மாட்டேன்னு எத்தனை தடவை சொல்லிட்டேன் நான். என்ன ஒரு பிம்பத்தை நீங்களே ஏற்படுத்தி நீங்களே ஒரு இதை கொண்டு வந்து கேட்டு இந்த கேள்வியெல்லாம் கேட்குறீங்கன்னு அதுக்கு முயற்சி எடுத்து தானே ஒருங்கிணைப்பு குழு. எங்களால் முடியல இல்லை, அதையே நான் மூடி வைக்கணும் மறைக்கணும் முடியாதுன்றாரு சார் இருந்தாலும். இந்த மாதிரி ஒரு சர்வாதிகார ஹிட்லர் போக்கு, ஹிட்லரே பரவாயில்லன்னு நினைக்கிறேன் நான். சில நேரத்துல விட்டு கொடுப்பான் ஹிட்லர். இவ்வளவு மோசமான ஆள் நான் பார்த்ததே இல்லைங்க. அங்கேயும் அது கண்டிஷனா போய் விடும். பக்கத்துல பக்கத்துல சேர்க்கக்கூடாது, கூட்டணி கிடையாது. அது ஒண்ணு மாத்திரம் தயவு செஞ்சு கேட்டுக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி ஊன் தான் சொல்ல போகுது. வேணா அவங்க சின்னத்துல போய் நின்னுக்கோங்கன்னு சொல்லிக்கோங்க. இது நீங்க நோட் தேதி டைம்லாம் வச்சு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எங்க சின்னத்துல நீங்க நின்னுக்கோங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதற்கும் ஓகே என்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி மார்ஷல். நான் கவலையப்படுறது இல்லை மார்ஷல். நான் நிஜத்தை பேசுறது. இப்போ உங்ககிட்டயே ஒரு மாதிரி சண்டைக்கு வந்தேன், அதெல்லாம் நான் கேரே இல்லை எனக்கு. எவனால எனக்கு என்ன ஆக போகுது? என்கிட்ட ஒன்றும் இல்லை. ஒரு தூரம் ரைடு விட்டு 28,000 ரூபாய் இன்கம் டேக்ஸ் எடுத்துட்டு போனானுங்க. அதனால ஒன்றும் எனக்கு கவலையே கிடையாது. உண்மைதான் பேசுவேன். யார் என்னத்துக்கு போனா என்ன நடக்க போகுது, யார் எங்க நிற்க போறாங்க, எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இப்போ அவங்க நினைச்சாங்கல்ல, போனாங்கல்ல. மீதி 2-3 பேர் தெருவில் பேசிட்டு இருக்காங்கல்ல பிஜேபி சப்போர்ட் பண்ணி, அவங்களையெல்லாம் போக சொல்லுங்களேன். பின்னாடியே பார்க்குறேன். முதல்ல பார்க்க முடியுமான்னு பாருங்க. நீங்க நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு புரிஞ்சுக்கோ. அண்ணன் ஓபிஎஸ் மேல தனிப்பட்ட மரியாதை, அதை யாரும் ஒன்றும் கம்மி பண்ண முடியாது. ஆனா உண்மைதான் நான் பேசுவேன். சசிகலாவுக்கு செஞ்சிருக்க, புகழேந்தி செஞ்சிருக்க உதவி வேற யாரும் செய்யவே முடியாது இனிமேல். உண்மைதான் பேசுவேன். இன்னொருத்தர் பேரையே சொல்ல விரும்பல. அவர் சாகிற வரைக்கும் என்ன நினைச்சுக்கணும். அந்த மனிதனுக்கு ஒரு நன்றி விசுவாசம் இருந்தா அவர் பேரை சொல்ல விரும்பல. உண்மைதான் பேசுவேன். எனக்கு கவலை இல்லை. இதுதான் நடப்பு. முடிஞ்சா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நீங்க ஒரு யூனிட்டியை ஃபார்ம் பண்ணி நாங்களும் வர எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நிற்போம். அதுக்கு தயாரா? அம்மா வழியில, தலைவர் வழியில, பேரறிஞர் அண்ணா வழியில, தந்தை பெரியார் வழியில தயாரா? ஒரே கொள்கையோட நிற்போம். மத சார்பற்ற கூட்டணின்னு சொல்லுவோம். வரீங்களா? ஏன் மார்ஷல், ரொம்ப சில நேரத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது வந்து நம்ம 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 தாயகத்தை நாம் நாம் நம்ம நம்ம வளர்த்த கொள்கைகளை, கோட்பாடுகளை, நாம் வளர்ந்த இந்த மண்ணை நாமே காட்டி கொடுக்கின்ற சூழ்நிலைக்கு எட்டப்பன் மாதிரி வந்து விட்டோமா என்கின்ற ஐயப்பாடு எடுக்கிறது. சில துரோகிகள் அதை தான் செய்து கொண்டிருக்கிறார். வேதனையோட சொல்றேன். இதுக்கு பின்னாடி ஒரு புரட்சி வெடிக்கணும், வேற வழியே இல்லை. காலமும் நேரமும் பதில் சொல்லும். என்னை பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. எந்தெந்த விதத்தில் உதவ வேண்டுமோ அந்தந்த விதத்தில் பார்க்கின்ற நேயர்கள் உதவ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா கொள்கைகளுக்கு விரோதமாக இருக்கக்கூடாது என்பதையும் எனது கருத்தாக இந்த நேரத்தில் பதிவிடுகின்றேன். நன்றி, வணக்கம்.